ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை பற்றி உன் அம்மா இப்பொழுது உன்னிடம் பேச வந்துள்ளேன். எதிர்காலத்தை பற்றி அறியாத நீ குழப்பத்தில் இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொண்டு உன் எதிர்காலத்தை தெளிவாக உன்னிடம் சொல்லி உன்னை தெளிவடைய வைக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு இந்த செய்தியை கேட்ட மறு நிமிடம் இருந்தே சந்தோஷத்தோடு இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நாளை என்று தெரியாமல் தான் இன்று வருத்தமாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட காரியத்தை சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் ஏன் வேதனையாக இருக்கிறாய்? உன் மனதில் இருக்கும் வேதனையும் குறையும் இப்பொழுதெல்லாம் முன் அம்மாவிடம் நீ சொல்வதே இல்லை. ஒரு முறை கண்களை மூடி உன் மனதில் இருப்பதை வெளிப்படையாக பேசிவிட்டால் உன்னுடைய நிலைமையும் நான் தலைக்கீழாக மாற்றி விடுவேன் அல்லவா? என்னை நம்பி என்னுடைய கரங்களில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்தால் தானே அதற்கு ஏற்றது போல் நான் நல்லதை செய்து கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கை சிறிது அளவு கூட இல்லாமல் என் வாழ்க்கையை நானே பார்த்து கொள்கிறேன் என்று பாரத்தை தலையில் போட்டுக்கொண்டால் உன் வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சியாக இருக்கும்? தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து உன் கவலைகளை என் பாதத்தில் வைத்துவிடு, நான் போக்கித் தருகிறேன். உன்னுடைய எதிர்காலத்தில் இனிப்பான வாழ்க்கைதான் உனக்கு கிடைக்கப் போகிறது. அது நீ நினைத்து கொண்டிருக்கும் நபர் இல்லை, நான் கொடுக்க போகும் நபரா என்று இப்பொழுது நீ தெரிந்துவிட்டாலே அடுத்த நிமிடத்திலிருந்து உனக்கு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் அதிகமாகிவிடும். ஒன்றும் கவலைப்படாதே. நேற்று என்பது உனக்கு வருத்தமாக இருந்தாலும், இன்று என்பது உன் மனதில் கலக்கமாக இருந்தாலும், நாளை என்பது தெளிந்த நீரோடையாக இருக்கும். உன் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சிகளை நான் கொடுக்க தயார் செய்து விட்டேன். மனதார நீ நினைக்கும் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழ்ந்தால் சுகமாக இருக்கும் வாழ்க்கையை உனக்கான வாழ்க்கையாக நான் தயார் செய்கிறேன். நாளைய நாள், அதாவது உன் எதிர்காலம், உன் எதிர்காலத்தில் நீ ஆசைப்படும் வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல உன் அம்மா நான் மாற்றிக் கொடுக்கிறேன். இன்பமாக நீ வாழ என்னென்ன தேவையோ அத்தனையும் நான் செய்து கொடுக்கிறேன். நான் சொல்லும் வழியில் நடந்தால், என் வாக்கை நீ கேட்டால் கட்டாயம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். இது உன் அம்மாவின் சத்தியம். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியோடு பார்த்து கொள்ளும் உறவு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. குழப்பிக்கொள்ளாதே. நாளைய எதிர்காலம் நல்லபடியாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.